வணக்கம் RasavinRosaviews மக்களே. பார்க் நாலு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவேன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. நாங்கள் மூணு மணிக்கே போயிட்டு ரொம்ப நேரம் எப்படா ஓப்பன் பண்ணுவாங்க ஓப்பன் பண்ணுவாங்க வெயிட் பண்ணி ஒரு வழியாக பார்க்கில் விளையாடுறதுக்கு வந்தாச்சு. பிள்ளைங்க உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனவுடனே பசிக்குதுன்ன உடனே சரி பிஸ்கெட்டும் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போனோம். சாப்பிட்டு என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் தூரி ஆடிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு இவங்க இது எவ்வளோ நேரம் இதையே விளையாடிட்டு இருப்பாங்க, இன்னும் டைம் இருக்குது வீட்டுக்கு போகிறதுக்கு, சரி அடுத்தது என்ன விளையாடலாங்கும் போது நாங்கள் போனப்போ செம்ம மழை கொட்டி தீர்த்து எடுத்துருச்சு. ஆலமரத்துக்கடியிலையும் அரச மரத்துக்கடியிலையும் நின்று நின்று ஓரளவுக்கு மழை கம்மியான உடனே வந்து உட்காந்து வீடு கட்ட ஆரம்பித்த உடனே மண் நல்லா வந்துச்சு. பீச்சில் தானே மண், பீச்சில் வீடு கட்டி தான் பார்த்துருப்பீங்க. நீங்கள் பார்த்தீங்களா கோயம்புத்தூர் ஆற்றுல வந்துட்டு நாங்கள் பக்கத்தில் இருக்கிற மண்ணில் வந்துட்டு வீடு கட்டுறோம். நான் தான் நம்மளோட மெமரிஸை நம்மளோட பிள்ளைங்களுக்கு கொஞ்சமாவது விட்டு விட் சொல்லி கொடுக்கணும், அதை அவங்களும் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம செஞ்சால் தான் அவங்க செய்வாங்க. அப்புறம் இந்த மண்ணில் உட்கார வச்சு வீடு கட்டினோடனே அவங்களும் சண்டை போட்டு ஒரே இடத்துல கட்டும்போது இவ்வளோ பெரிய இடத்த வச்சுட்டு நீங்கள் ஏன் ஒரே இடத்துல கட்டிகிட்ருக்கீங்க, தனித்தனியாக கட்டுங்கன்னு அவங்களுக்கு தனியாக தனியாக இடம் பிரித்து கொடுத்து அவங்க அவங்க அழகழகாக கட்டிகிட்டு இருந்தாங்க. வீடு நல்லா கட்டினதுக்கப்புறம் அந்த பொந்து நோண்டணும் இல்லைங்களா, அதுக்கு பயந்துகிட்டே இருந்தேன். என்னோடய பெரிய கையை விட்டு இடிச்சிடக்கூடாது, அந்த பொந்து வந்து கரெக்டாக வந்துடணும்னு சொல்லிட்டு அழகாக அதையும் போட்டு முடிச்சாச்சு. வாசல் வந்துட்டு ஒரு வாசல் இருந்தால் நல்லா இருக்காது, மூணு பேர் இருக்காங்க, மூணு வாசல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு மூணு வாசல் வச்சேன். என் பெரிய பொண்ணு ஒன்றுக்கு, சின்ன பொண்ணு ஒன்று, என் ஹஸ்பண்ட் ஒன்று. யார் எந்த வாசலை விட்டாலும் நான் வந்துட்டு போய்க்கலான்னு வந்துட்டு ஐடியாவில் கட்டியிருந்தேன். அப்புறம் என் சின்ன பொண்ணுக்கு கட்ட தெரியாதனால என் ஹஸ்பண்ட் தான் வந்து கட்டி கொடுத்துட்டு அதுக்கு டெக்கரேஷன்லாம் பண்ணிட்டு இருந்தார். வாசல் நல்லா அலைவா அ நல்லா வளைவாக அழகாக போட்டு கொடுத்துட்டு பூ இலையெல்லாம் வச்சு டெக்கரேஷன் பண்ணார். என் சின்ன பொண்ணு வந்துட்டு, அம்மா நான் உன் வீட்டுக்கு பண்ணி தரேம்மா, அப்பா இங்கே பண்ணட்டும் நான் உனக்கு பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு அவள் வந்துட்டு நான் கட்டின வீட்டுக்கு வந்துட்டு பூவெல்லாம் வச்சுட்டு இருந்தா. அப்புறமேட்டு வந்துட்டு எல்லா பொண்ணுங்களும் சேர்ந்துட்டு வீடு தனித்தனியாக இருக்குங்களே, இது எப்படி எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும்னு சொல்லும்போது, பாப்பா நீங்கள் இப்படி எல்லா வாசலையும் கொண்டு வந்து ஒவ்வொரு வீட்லேயும் ஜாயின் பண்ணுங்கன்னு சொன்னோடனே என் பெரிய பொண்ணும் அவளோட ஃப்ரெண்டும் சேர்ந்துட்டு அழகாக வந்துட்டு எல்லா வீட்டோட வாசலையும் எல்லா வீட்டுக்கிட்டையும் வந்துருந்தாங்க. அந்த டைம் பார்த்துட்டு போலீஸ்காரங்க வந்திருந்தாங்க. எதுக்கோ வந்திருந்தாங்க. வந்துட்டு இதை பார்த்துட்டு, வீடு அழகாக கட்டியிருக்கீங்க, வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணலைங்களா, டீ காஃபி எதுவும் டிஃபன்லாம் கொடுக்க மாட்டிங்களா? அச்சச்சோ அதெல்லாம் வீட்டிலேயே வச்சுட்டு வந்துட்டோங்களே, வாங்க தண்ணி வேணால் கொடுக்குறேன் வாங்க வந்து குடிச்சிட்டு போனாங்க அப்படி சொன்ன உடனே சிரிச்சுட்டு அழகாக என்ஜாய் பண்ணிட்டு போனாங்க. ஸ்விம்மிங் பூல் கட்டியிருக்கேன் பாருங்கள். இப்போ ரீசெண்டாக ஸ்விம்மிங் பூல் ஏதோ கூமாப்பட்டின்னு ஒன்று போயிட்டு இருந்ததுல்ல, அதை விட இது சூப்பராக இருக்கும், கிட்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க.